வச்சுக்கிட்டு அதுல போய்கிட்டு கேட்கறீங்களே. நாகூர் ஆண்டவரங்கிறீங்க, ஏர்வாடி இப்ராஹிம்ங்கிறீங்க, அஜ்மீர் ஹாஜாங்கிறீங்க. அட இறைவனை வணங்குவியா, செத்து போனால வணங்குவியா? மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள வேறுபாட்டை தெளிவாக சொல்லி தந்த மார்க்கம் Islam. நீ எவனை வேண்டாலும் எடுத்துக்க, உசுரோட இருக்கிறவனை கொண்டுட்டு வா, மகானை கொண்டுட்டு வா, செத்து போனால கொண்டுட்டு வா. இவர்கள்ட்ட என்னத்தை நீங்க பாத்தீங்க? என்னத்தங்க பாத்துட்டீங்க? என்ன அதிசயத்தை பாத்தீங்க? நீங்களே எழுதி வச்சுக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு காலத்துல பிறந்தாருன்னு எழுதி வச்சுக்கிறீங்க, ஒரு தாய் வயிற்றுல இருந்தாருன்னு எழுதி வச்சுக்கிறீங்க, திண்டாருன்னு எழுதி வச்சுக்கிறீங்க. திண்டா என்ன? மனஞ்சலம் கழிக்கணுமா இல்லையா? அதை கழிச்சான்னு எழுதி வச்சுக்கிறீங்க. அப்போ மலஜலத்தை சுமந்துக்கிட்டு நம்மள மாதிரி சாப்பிட்டு நம்மள மாதிரி குடிச்சு வாழக்கூடிய ஒருத்தனை போய்கிட்டு செத்தவனை எப்படி கடவுளா வரவரு? உசுரோட இருக்கும் போதுதான் எப்படி? அதுவும் நடக்கிறது நம்ம சமுதாயத்துல. சில பேர் வர்றாங்க, நாங்க தான் மகாண்டு வர்றாங்க. நம்ம சமூகத்துலங்க நபி வழி நடந்தால் நரகம் இல்லைன்னு நம்புறோமே, அந்த சமூகத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஷேகுன்னு வர்றான், பீருன்னு வர்றான், முறிது கொடுக்கிறேன்னு வர்றான். அவனை போய் பார்க்கறதுக்கு கூட்டம் அலமோதுவது என்ன? அவன் காலில் உழுவுறதுக்கு போட்டி போடுவது என்ன? அவன் தொட்டு தந்த பொருள்களை வாங்கி சாப்பிடுவதற்கு மோதுகிற மோதல் என்ன? இதெல்லாம் Islam த்துல உள்ளதா? ஒரு மனிதனை மனிதன் இடத்துக்கு மேல ஒசத்தலாமா? நீங்க என்ன பண்றீங்க? நம்ம பாக்குறோம், நம்ம சமூகத்துல சேகெல்லாம் வர்றானே, இவன்ட்ட நீ என்னத்தை பாத்தியன்னு கொஞ்சம் கண்ணை மூடிக்கிட்டு யோசிச்சு பாருங்க. நம்ம இவரை பெரியாருங்கிறம, இவரை மகான்கிறம, நம்ம ஏன் அவரை மகான்கிறோம்? யோசிச்சு பாருங்க, கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. ஏன் மகான்கிறீங்க? என்ன தேவை பாத்தீங்களா அதிசயத்தை? ஒண்ணுமே பார்க்கல. நல்ல பண்புகளையாவது பாத்தீங்களா? அதை கூட பார்க்கல. என்ன பாத்தீங்க? பெரிய தலப்பா ஒண்ணு பாத்தீங்க, நீங்க பார்த்தது பெரிய ஜிப்பா ஒண்ணு பாத்தீங்க, பெரிய ஒரு தாடி ஒண்ணு பாத்தீங்க, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தொழுகிறத பாத்தீங்க. இதை பார்த்தோம்னு சரிங்க, ஓ பெரிய மகான் மகான் வந்திருக்கிறார். இது ஒரு மகானா? ஒரு தலப்பா வாங்கி தலையில சுத்துறது பெரிய மேட்ரா? எவன் வேணாலும் சுத்தலாமே, ஒரு தலப்பாவை சுத்தினா மகானான்னு கேக்குறேன். நம்ம எல்லாம் இவ்வளவு ட்ரெஸ் போட்டா அவர் இவ்வளவு ட்ரெஸ் போட்டா மகானா? நீங்க மகானுக்கு என்ன அளவு வச்சுக்கிறீங்க? எங்களை மாதிரி சட்டை போட்டா மகான் கிடையாது. முழங்காலு கீழே டபுள் சட்டை, ரெண்டு சட்டை போட்டான்னு சொன்னா அவன் யாரு? மகானு. அப்ப எங்களுக்கு மகானுக்கும் மகான் இல்லாதவனுக்கு வித்தியாசம் அரை மீட்டர் துணி தான். மகான் அரை மீட்டர் கூட, மகான் இல்லாட்டி அரை மீட்டர் குறைய. இதை தவிர என்னத்தை பார்த்த நீ மகானை கூட்டிட்டு வா. சேலத்துல மகான்கள் இருக்காங்களா? இருப்பாங்க. முறியது கொடுக்கறவங்க இருப்பாங்கல்ல, முறியது கொடுக்கறவங்க, ஆசி கொடுக்கறவங்க எல்லாருக்கும் தான் செய்வாங்க. அந்த மகான்லாம் கூட்டிட்டு வா, மேடையை போடுவோம், இதே மாதிரி ஒரு மேடையை போடுவோம். அந்த மகானை கொண்டாந்து உட்கார வச்சு இதே மாதிரி நம்ம எல்லாம் உட்காந்துருவோம். ஒரு 48 மணி நேரம் பச்சை தண்ணி கூட தரமாட்டோம், உட்காரு.
யார் மகான? மகான உட்கார வச்சு 48 மணி நேரம் இங்கே உட்காரணும். நாங்க உன்னை பார்க்க வச்சு தின்னுட்டே இருப்போம், நீ பேசாம உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். தண்ணி கேட்க கூடாது, சாப்பாடு கேட்க கூடாது. இருப்பாரா? அப்ப என்ன விளங்குது? நீ மாதிரி தான் அவர் விளங்குதா இல்லையா? விளங்குதா இல்லை? என்னத்தை பார்த்துட்டு அவர்த? வேற எந்த மதத்து மகான் இந்த லட்சணம் தான். நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய தேவையில்லை, நம்மள சீர்திருத்திக்கிறோம். அதுக்கு சொல்ல வர்றேன், எல்லா மகானுக்கு உள்ளதுதான். நான் நம்ம மகானுக்கு நான் சொல்றேன். நம்ம மகான்களை கொண்டாந்து உட்கார வச்சு அவ்வளவு வேணாம். மேடையில உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமா பிரியாணி எல்லாம் போட்டு ஒரு 2 லிட்டர் தண்ணியை குடிக்க வச்சு உட்கார வச்சு எந்திரிக்க கூடாது, மலஜல கழிக்க கூடாது, ஒண்ணுக்கு போக கூடாது. ஒரு நாள் இரி பார்ப்போம். அடை உள்ள போடாம உனக்கு இருக்க முடியல, உள்ள போட்டதை வெளியே தள்ளாம இருக்க முடியும். என்ன மகானு? என்ன மகானுங்கிறேன். தாடி வச்சா மகானா? தாடி வைக்கிறது பெரிய சல் போட்டு யூரியாவெல்லாம் போட்டு வளர்க்கணுமா? விட்டா வளருது. அடே தாடி வைக்கிறது கஷ்டமா, எடுக்கிறது கஷ்டமா? எடுக்கிறது கஷ்டம்ங்க. அதுக்கு தான் பிளேடு வேணும். சும்மா இருந்தா வந்துட்டு போகுது. என்னமோ தாடி இருக்கவருக்கு தாடி யாருக்கு விட்டா எல்லாருக்கும் தான் இருக்கு. நீங்க எடுத்துறீங்க, எடுக்கிறது தான் கஷ்டம். வேணா ஒரு ஆளை பாராட்டுறாங்க பாரு, தாடி எல்லாம் எடுத்துட்டான்னு சொல்லு, பாராட்டலாம். தாடி வச்சா பாராட்டுறதா? தாடி வச்சால் சும்மா இருந்தா வந்துரும், அதுக்கு செலவழிக்க தேவையில்லைங்க, அதுவா வந்துரும். அவர் வாடி சும்மா விட்டுருக்கிறாரு. இது மகானா? யாருக்கு வேணாலும் வரும். இது என்னங்கடா, இது ஒரு அளவு வேணாமா? தாடி வச்சா மகானு, ஜுப்பா போட்டா மகானு, காவி துணி போட்டா மகானு, பச்சத்துல இது என்னங்கிற, இது எப்படி நம்புறீங்க? மனுஷனை மனுஷனுடைய எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க, அவ்வளவு வேணாம். அவரை கொண்டாந்து உட்கார வைக்குவோம். உங்க ஊர்லயே ரொம்ப நோஞ்சான் ஒருத்தர் இருப்பார், அவரையும் கொண்டு வர சொல்லுவோம். இந்த நோஞ்சான விட்டு ஒரு மூஞ்சில குத்த சொல்லுவோம். அவரும் இந்த நோஞ்சான குத்தட்டு என்ன நடக்கு? இவன் குத்துனாலும் அவருக்கு வலிக்கும், அவருக்கு குத்துனாலும் இவனுக்கு வலிக்கும். இதானே? அப்புறம் என்ன மகானு? மகான் என்ன பண்ணு? குத்து பார்ப்போம், அறுபது நாள் வெட்டு பார்ப்போம். ஒன்னாந்து வச்சு என்ன செய்யணும்? ஒரு மகான் தான் என்ன செய்யணும்? துப்பாக்கி கொடுத்து சுடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம சுட்டு அவர் பேசாம இருந்தா மகான் ஒத்துக்குருவோம். அது அருவாளை கையில தந்து வெட்டு பார்ப்போம், வெட்டு நான் தலை போவாத பார்ப்போம், வெட்டு சொல்லு, நாங்க வெட்டுறோம், அருவா தான் உடையும், கழுத்து உடையாதுன்னா மகான் ஒத்துக்குருவோம். ஏ டெஸ்ட் பண்ணி ஏத்துக்க மகான் நம்புறீங்களா? நீங்க ஏதாவது டெஸ்ட் பண்ணீங்களா? ஏதாவது சோதனை பண்ணி பாத்தீங்களா? ஒண்ணுமே பார்க்கலங்க. அது போங்க, மகான்கள் என்ன செய்யணும்? தரணும்ல. தர்ற மகான் எவனாச்சும் இருக்கிறானா? வாங்குற மகானத்தான் எல்லா மதத்திலும் நீங்க பாக்குறீங்க. தர்ற மகான் என்ன செய்யணும்? இந்த மகான் வந்திருக்காருன்னு உட்கார வச்சிடணும். உட்கார வச்சு யார் யாருக்கு வேணும், எவ்வளவு 50,000 ரூபாய் கடனா கொடுங்க மகான், இந்தா 50,000 ரூபாய் எடுத்துக்க. உனக்கு என்ன 2 லட்ச ரூபாய் கடன் இருக்கு மகான், இந்தா 2 லட்ச ரூபாய் எடுத்துக்க. உனக்கு என்ன பொண்ணு கல்யாணம் 7 பவுன் நகை குறையுது, இந்தா எடுத்துக்க. இப்படின்னு உட்கார்ந்துக்கிட்டு சேரப்பட்டு உட்கார வச்சு வர்றவன் போறவனுக்கெல்லாம் நகை கேட்டா நகையை கொடு, பணம் கேட்டா பணத்தை கொடு, வீடு கேட்டா வீட்டை கொடு, வாசல் கேட்டா வாசலை கொடு. இவன் மகான்களா?
இவன் என்ன பண்றான்? மகான் வசூல் பண்ண தானே வர்றான். எல்லா மகானும் வர்றாங்க, பணக்காரன் எல்லாம் போறாங்க, போய் போய் கொட்டுறாங்க. ஒரு ரூபா நாணயத்தை ஒரு கொடுப்பாரான், ஒரு ரூபா காசு மாத்தி வச்சிருப்பாரு. அவர் கையில இருந்து ஒரு ரூபாய் வாங்கினா எங்கேயோ போயிருமா. இதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறான். 10,000 ரூபாய் கொடுத்துட்டு அவர் கையில ஒரு ரூபாய் வாங்குறான். அட கிறுக்கனோட அறிவு வேணாம் உங்களுக்கு. நீங்க கொடுக்குற அந்த 10,000 தானே வர்றானே, இவன்லாம் மகானா? சுனாமி வந்துச்சுல, சுனாமி தமிழகத்தை புரட்டி போட்டுச்சுல, எல்லாருடைய இதயங்களையும் ரத்தம் கசிஞ்சுல. நம்ம கூட சாதி மத வேறுபாடு பார்க்காம 2 கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம நிதி திரட்டணும். முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தான் அவ்வளவு விநியோகிச்சோம். 1.25 கோடி ரூபாய்க்கு பொருள்களும் 75 லட்சம் ரூபாய்க்கு ரொக்கத்தையும் கொண்டு போய் ஏழை பாளைகளுக்கு வாரி வாரி நம்ம கொடுத்தோம் நம்ம ஜமாத் சார்பாக. அப்படிலாம் எல்லாருக்கும் இதயம் கசிஞ்சா? இதை கேள்விப்பட்டு அங்கேருந்து ஒருத்தன் வர்றான், விவேக் ஓபராய்ன்னு சொல்லி வடநாட்டில் இருக்கிற கோலிவுட்ல இருக்கிற பாலிவுட்ல இருக்கிற நடிகை என்ன செய்யறான், அங்கேருந்து வர்றான். வந்து தேவனாம்பட்டிங்கிற ஊர்ல போய் ஊரைய தத்து எடுத்துக்கிட்டு படகு வாங்கி கொடுக்கறான், வலை வாங்கி கொடுக்கறான், குடிசை போட்டு கொடுக்கறான், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செய்யறான். ஒரு சினிமா நடிகனுக்கு சுனாமியுடைய பாதிப்பு பம்பாயில் இருக்கிறவன் ஆட்டுது, ஓடி வர்றான். இந்த சுனாமியில எந்த மதத்தினுடைய மத குருவாவது போய் அந்த சுனாமியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் நாங்க தர்றோம்னு கேட்டானா? ஈரம் இருக்காடா உங்கள்ட்ட, மகாண்டு வர்றீங்களடா, பணத்தை அள்ளி அள்ளிக்கிட்டு போறீங்களடா. ஈரம் ஒரு சாதாரண ஒரு சினிமா நடிகனுக்கு இருக்கிற ஈரமாச்சு இந்த மத குருமார்கள்ட்ட இருக்குதா? எந்த மதத்தினுடைய மத குருவாவது அந்த சுனாமி பக்கம் தலை காட்டினானா? வெள்ளம் புயலுக்கு போய் நின்றானா? கலவரம் பாதிச்ச பகுதியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுனானா? ஏழைக்குமருடைய கண்ணீரை தொடச்சானா? என்னங்கடா, என்ன எங்க எப்படி ஏமாறுறீங்க? எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம்! இதையெல்லாம் நம்பிக்கிட்டு முறியுதுங்கிறீங்க, அவன் காலில் போய் உழுவுறீங்க, அவனை பார்த்தாலே பாக்கியம்ங்கிறீங்க. இவனை பார்த்தா பாக்கியமா? ஏழைகளை பத்தி கண்டுகொள்ளாதவன் பாக்கியசாலியா? அப்ப இப்படிப்பட்டவன் தான் நீங்க மகான் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி மகான்கள் ஷேகு முரீது பீர் என்று வர்றார்களே, அவ்வளவும் பித்தலாட்டக்காரர்கள். உங்களுக்கு வழிகாட்டி தலைவர் நபிகள் நாயகம். அவங்க இப்படி நடந்தாங்களா? காலில் விழ சொன்னாங்களா? ஒரு சஹாபி நபித்தோழர் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பல ஊர்களுக்கு செல்கிறேன், அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் தங்கள் மன்னர்கள் காலில் விழுந்து சாஷ்டாங்கம் சிரம்பணியதை என் கண்ணால் பார்க்கிறேன். அவங்களோட நீங்க எத்தனையோ மடங்கு சிறந்தவர், உங்க காலில் நாங்க விழுவோம். யார் யார் காலிலேயே எவன் எவனை விழுவுறான், உங்க காலில் விழுவதற்கு அதிக தகுதி இருக்குன்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல்ங்கிற ஒரு சஹாபி தோழர் நபிகள் நாயகத்தை பார்த்து கேட்கிறார். என்ன சொன்னாங்க? ஆமா விழுந்துட்டு போ சொன்னாங்களா? என் காலில் தான் விழணும், நான் தான் மகா சிறந்தவன் சொன்னார்களா? என்ன சொன்னாங்க?
ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் காலில் விழுவதை நான் எப்ப அனுமதிச்சேன்? நான் அனுமதிச்சது இல்லையே. அனுமதிக்கிறதா இருந்தால் எதை உலகமெல்லாம் அன்னைக்கு ஒத்துக்கொண்டிருந்ததோ அதை அனுமதிச்சிருப்பானே. உலகமெல்லாம் எதை ஒத்துக்கிட்டு இருந்துச்சு? புருஷனை தெய்வம் நம்பணும், கணவனே கண் கண்ட தெய்வம், சினிமாவெல்லாம் எடுத்தாங்க அந்த காலத்துல. இதை தடுத்தவன் நான். எதை தடுக்கிறேன்? எதை எல்லாரும் தப்பு இல்லை என்று சொல்றானோ அதை தடுத்த நான் என் காலில் விழுவதை தடுப்ப ஒத்துக்கொள்வேனா? லவ் குன்து ஆமுர் அஹதன் அன் யஸ்ஜுதலி அஹதின் ல அமர்துல் மர்அத அன் தஸ்ஜுதலி ஜௌஜிஹா. ஒரு மனிதன் காலில் இன்னொரு மனிதன் விழுவதை நான் அனுமதிப்பதாக இருந்தால் கணவன் காலில் மனைவி விழுவதை அனுமதித்திருப்பேனே, அதையே தடுத்துட்டேனே. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் எந்த ஒரு மனைவியும் கணவன் காலில் விழக்கூடாது, உலகமெல்லாம் சேர்ந்து விழணும் என்று சொன்னாலும் சரி, அவளும் மனுஷி நீனும் மனுஷன், மனுஷன்கிற வகையில் ரெண்டு பேருக்கு வேறுபாடு கிடையாது. கொஞ்சம் வலிமை உனக்கு கூட இருக்கலாம், அதுக்காக உன் காலில் விழுந்து கும்பிட முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஏங்காலில் விழப்போறியா என்று தடுத்த நபிகள் நாயகம் எங்கே? அந்த நபிகள் நாயகத்தின் பெயரை சொல்லிக் கொண்டு திரிகிற இந்த பித்தலாட்டக்காரர்கள் எங்கே? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் முக்கியமானவர் அனஸ். அவர் சொல்கிறார், உலகத்திலேயே நபிகள் நாயகம் அளவுக்கு விருப்பமானவர் எங்களுக்கு யாரும் இல்லை. யார் சொல்றா? அனசுங்கிற தோழர் சொல்கிறார், உலகத்தில் உள்ள யாரை விடவும் நாங்கள் நபிகள் நாயகத்தை உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிறோம். அப்படி இருந்தும் நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற ஒரு சபைக்கு நபிகள் நாயகம் வந்தால்